சவால்களை கடந்து வந்த நீங்கள் எதிர்காலத்தை நம்பிக்கையுடன் எதிர்கொள்ளுங்கள். டக்ளஸுக்கு விகாராதிபதி ஆலோசனை. வடக்கு ரயில் மார்க்கத்தின் முதற்கட்ட புனரமைப்பு பணிகள் ஆரம்பம். இலங்கை தமிழர்களுக்காக மோடிக்கு கடிதம் அனுப்பிய ஸ்டாலின். எக்னோலிகொட வழக்கின் பிரதிவாதிக்கு அனுர வழங்கிய பதவி உயர்வு. புதிய கல்வி மறுசீரமைப்பு திட்டத்தை உடனடியாக கைவிடுங்கள். அரசாங்கத்திடம் விமல் வீரவன்ச வலியுறுத்தல். பாடப்புத்தகத்தை ஒழுங்காக அச்சிடாத அரசாங்கம் எவ்வாறு புதிய அரசியலமைப்பை உருவாக்கும்? நாமல் ராஜபக்ச எம்பி கேள்வி. வர்த்தமானியில் குளறுபடி, நீதிமன்றத்தை நாட உள்ளதாக ரஜீஸ் அறிவிப்பு. வற்றாப்பளையில் உள்ளக வீதிகள் சீரின்மையால் பாதிப்பை எதிர்நோக்கும் பொதுமக்கள். நிரந்தர இலக்க தகடுகளின்றி காத்திருக்கும் வாகன உரிமையாளர்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. மின்சார கட்டணத்திற்கு மேலதிகமாக இனி இரண்டு சதவீதம் அறவீடு, மக்களுக்கு அடுத்த சுமை. டிட்வா புயல் மண் சரிவுக்கான நிவாரணம் இனிவரும் காலங்களில் வழங்கப்பட மாட்டாது, சமந்த வித்யாரத்ன அறிவிப்பு. கரையோர சட்டவிரோத தொழிலை நிறுத்தினால் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தலாம், சிவனேஸ்வரன் வலியுறுத்தல். ஹரிணி மீதான நம்பிக்கையில்லா பிரேரணை தமிழரசு கட்சி ஆதரிக்காது, சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவிப்பு. சமஷ்டி அரசியலமைப்பு உருவாக்கப்படும் வரை மாகாண சபைகள் முறைமை தொடர்வது அவசியம், திலித் ஜெயவீரவின் கருத்துக்கு சி வி விக்னேஸ்வரன் பதில். இந்திய உதவி திட்டத்தின் கீழ் நிர்மாணிக்கப்பட்ட முதல் பேலி பாலம் திறப்பு. சிலருக்கு மாத்திரம் இழப்பீட்டை வழங்கி செம்மணி விவகாரத்தை கை நழுவ முயற்சி. காணாமல் போனோர் பற்றிய அலுவலக அதிகாரிகளுடனான சந்திப்பை அடுத்து மரண தண்டனை கைதி சோமரத்ன ராஜபக்ச குற்றச்சாட்டு. கொழும்பு கங்காராம விகாராதிபதி கலாநிதி வணக்கத்திற்குரிய கிரிந்தே அசாஜி நாயக்க தேரரை மரியாதை நிமித்தம் இன்று சந்தித்து கலந்துரையாடிய செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா விகாராதிபதியின் ஆசைகளையும் பெற்றுக்கொண்டார். இதன்போது பல்வேறு சவால்களையும் கடந்து வந்த நீங்கள் எதிர்காலத்தினை நம்பிக்கையுடன் எதிர்கொள்ள வேண்டும். இந்த நாட்டிலே நியாயமான முறையில் சிந்திக்கின்ற தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் மத்தியில் உங்களின் அரசியல் செயற்பாடுகள் தொடர்பாக உயர்ந்த அபிப்பிராயம் இருப்பதை அவதானிக்க முடிகின்றது என்று விகாராதிபதி தெரிவித்தார். மேலும் திட்டமிட்ட காரணங்களுக்காக அவதூறு பரப்புகின்றவர்கள் தொடர்பாக அலட்டிக்கொள்ளாமல் மக்கள் நலன் சார்ந்த செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் எனவும் டக்ளஸ் தேவானந்தாவின் அரசியல் செயற்பாடுகளை தொடர்ந்தும் நாட்டு மக்கள் எதிர்பார்ப்பதாகவும் குறித்த சந்திப்பின் போது விகாராதிபதி தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரினால் கடந்த ஜனவரி ஆறாம் தேதி வெளியிடப்பட்ட அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளதாக சுப்பர் முஸ்லிம் அமைப்பின் தலைவர் கலாநிதி கே எல் எம் ரஜீஸ் தெரிவித்தார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: கடந்த ஜனவரி ஆறாம் தேதி வெளியிடப்பட்ட அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலில் எனது பெயர் சேர்க்கப்பட்டமை தொடர்பாக ஒரு சுருக்கமான மற்றும் பொறுப்பான விளக்கத்தை வழங்க விரும்புகின்றேன். நான் எந்தவித வன்முறை, தீவிரவாத அல்லது சட்டவிரோத செயல்களிலும் ஈடுபட்டதில்லை என்பதையும், பயங்கரவாதம் தொடர்பான எந்த குற்றச்சாட்டிலும் எனக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டதோ அல்லது தண்டனை விதிக்கப்பட்டதோ இல்லை என்பதையும் தெளிவாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலில் வெளிப்படையான சில உண்மை தவறுகள் காணப்படுகின்றன. அதில் குறிப்பிடப்பட்டுள்ள சுப்ர முஸ்லிம் என்ற பெயரில் இலங்கையில் எந்த ஒரு அமைப்பும் இல்லை. சஹாபி தரிகா என்ற சொல் நபியவர்களின் தோழர்களான சஹாபாக்களின் வழிமுறையை மட்டுமே குறிக்கின்றது. இது ஒரு அமைப்பு அல்லது தீவிரவாத குழு அல்ல. மாறாக இது ஒரு பொதுவான இஸ்லாமிய நம்பிக்கையை பிரதிபலிக்கிறது. வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ள தொடர்பு விவரங்களிலும் தவறுகள் உள்ளன. அதில் குறிப்பிடப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் ஒன்று எனக்கு சொந்தமானதல்ல. மேலும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ள இணையதளம் அல்லது ஆன்லைன் இணைப்புடன் எனக்கு எந்த தொடர்பும் இல்லை, அதில் அறிவும் இல்லை. இவ்வாறான தவறுகள் தீவிரமாக கவலைக்குரியவையாகும். இந்த நிலைமை தவறான தகவல்கள் அல்லது ஆள் அடையாள குழப்பம் காரணமாக ஏற்பட்டிருக்கலாம் என தெரிவித்துக் கொள்கின்றேன். இது எனது தரப்பிலிருந்து முன்னெடுக்கப்பட்ட எந்த செயல்பாட்டிலும் ஏற்பட்டதல்ல. இந்த விடயம் எனது நட்பெயருக்கும் குடும்ப வாழ்க்கைக்கும் தொழில்முறை நடவடிக்கைகளுக்கும் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. எனவே நான் முறையான சட்ட நடவடிக்கைகளின் மூலம் சட்ட நிவாரணங்களை நாடியுள்ளேன். அத்துடன் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் முறையான மனுக்களை சமர்ப்பித்துள்ளேன். நான் நாட்டின் சட்டமனத்தையும் அரசியலமைப்பையும் இலங்கை நீதித்துறையையும் முழுமையாக மதிக்கின்றேன் என்பதை வலியுறுத்த விரும்புகின்றேன். எனது விளக்கங்களையும் ஆவணங்களையும் நீதிமன்றத்தின் முன் சமர்ப்பித்து அதன் தீர்ப்பை மரியாதையுடன் எதிர்பார்க்க உள்ளேன். ஆகவே தேவையற்ற ஊகங்களை தவிர்த்து சட்ட நடைமுறைகளுக்கு மரியாதை செலுத்துமாறு பொதுமக்களையும் ஊடகங்களையும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் என்று அவர் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். இந்திய நிதியுதவியில் வடக்கு ரயில் மார்க்கத்தின் முதற்கட்ட புனரமைப்பு பணிகள் இன்று முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. டிட்வா சூறாவளியினால் ஏற்பட்ட அனர்த்த நிலைமையால் வடக்கு ரயில் மார்க்கத்தின் பாதை பாரியளவில் சேதமடைந்திருந்தது. எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி முதல் வடக்கு ரயில் மார்க்கத்தின் மகவு முதல் ஓமந்தை வரையான ரயில் போக்குவரத்து மட்டுப்படுத்தப்பட உள்ளது. இந்த நிதியுதவி திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்பட உள்ள இந்த திட்டத்திற்காக ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர் செலவாகும் என மதிப்பிடப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. சர்ச்சைக்குரிய புதிய கல்வி மறுசீரமைப்பு திட்டத்தை அரசாங்கம் உடனடியாக கைவிட வேண்டும். புதிய விடயங்களை அறிமுகப்படுத்துவதாக குறிப்பிட்டுக் கொண்டு எதிர்கால தலைமுறையினரை அழிக்கும் செயற்பாடுகளுக்கு இடமளிக்க முடியாது என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்தார். தேசிய சுதந்திர முன்னணியின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், முறையான கலந்துரையாடல்கள் பொதுமக்களின் அபிப்பிராயங்களை கோராமலே அரசாங்கம் புதிய கல்வி மறுசீரமைப்பை அமல்படுத்தும் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. ஆசிய அபிவிருத்தி வங்கி மற்றும் உலக வங்கியின் டாலர்களை பெறுவதற்காக அவர்களுக்கு ஏற்றால் போல் புதிய கல்விக் கொள்கை தயாரிக்கப்பட்டுள்ளது. புதிய கல்விக் கொள்கை ஆசிரியர்களை அடிப்படையாக கொண்டு தயாரிக்காமல் மாணவர்களை இலக்காக கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ளது.
நிதி திரட்டலை இலக்காக கொண்டு புதிய கல்வி திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் ஹரிணி அமரசூரியவுக்கு தேசிய மற்றும் நாட்டின் கலாச்சாரம் தொடர்பில் எவ்வித அக்கறையும் கிடையாது. அவர் மேற்குலக நாடுகளின் கொள்கைகளை அரசாங்கத்தில் முன்னிலைப்படுத்துகிறார். ஆறாம் தர பாடத்தொகுதியில் தவறான விடயத்தை உள்ளடக்கியது யார் என்பதை அறிவோம், ஆனால் அதை வெளிப்படுத்தப் போவதில்லை என்று கல்வி அமைச்சின் செயலாளர் குறிப்பிடுகிறார். அரசாங்கத்தால் உண்மையை வெளிப்படுத்த முடியாதுதான். ஏனெனில் அரசாங்கத்தின் தீர்மானத்திற்கு அமைவாக இந்த சர்ச்சைக்குரிய விடயம் உள்ளடக்கப்பட்டுள்ளது. சர்ச்சைக்குரிய புதிய கல்வி மறுசீரமைப்பு திட்டத்தை அரசாங்கம் உடனடியாக கைவிட வேண்டும். புதிய விடயங்களை அறிமுகப்படுத்துவதாக குறிப்பிட்டுக் கொண்டு எதிர்கால தலைமுறையினரை அளிக்கும் செயற்பாடுகளுக்கு இடமளிக்க முடியாது. நாட்டுக்கு பொருத்தமற்ற புதிய கல்விக் கொள்கையை எவர் எதிர்த்தாலும் செயற்படுத்துவதாக ஜனாதிபதி குறிப்பிடுகிறார். மக்கள் விடுதலை முன்னணிக்கு தேவையான வகையில் நாட்டின் கல்வி கட்டமைப்பை மாற்றியமைக்க முடியாது. அரசாங்கம் இந்த விடயத்தில் முறையாக செயற்படாவிடின் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்றார். பாட புத்தகத்தை கூட ஒழுங்காக அச்சிடாத அரசாங்கம் எவ்வாறு புதிய அரசியலமைப்பை உருவாக்கும்? அரசாங்கம் புதிய அரசியலமைப்பை உருவாக்கினால் அது ஒற்றையாட்சிக்கு முழுமையாக எதிரானதாகவும் நாட்டை பிரிக்கும் வகையில் தான் அமையும் என்று srilanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். srilanka பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற தொகுதி அமைப்பாளர்களுடனான சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கவர் மேலும் தெரிவித்ததாவது: அரசாங்கத்துக்கு எதிராகவோ அல்லது அரசாங்கத்தை நெருக்கடிக்குள்ளாக்கவோ நாங்கள் செயற்பட போவதில்லை. ஏனெனில் அரசாங்கத்தின் செயற்பாடுகள் அரசாங்கத்திற்கு எதிராக அமையும். எதிர்க்கட்சி என்ற அடிப்படையில் தவறை சுட்டிக்காட்டும் போது அதனை ஏற்றுக்கொள்ளும் மனநிலை அரசாங்கத்திற்கு இல்லை. புதிய கல்விக் கொள்கை அரசாங்கத்திற்கு எதிரானதாகவே திரும்பியுள்ளது. இலங்கைக்கு பொருத்தமான வகையில் புதிய கல்விக் கொள்கை அமல்படுத்த வேண்டுமே தவிர மேற்குலக நாடுகளுக்கு பொருத்தமான வகையில் அல்ல என்பதை அரசாங்கம் விளங்கிக் கொள்ள வேண்டும். பாடப்புத்தகத்தில் சேர்க்கப்பட்ட சர்ச்சைக்குரிய விடயத்தை புத்தகத்திலிருந்து நீக்குவதாக கல்வி அமைச்சர் குறிப்பிடுகிறார். இது அரசு நிதி முறைகேடுக்கோ அல்ல, இது அரசு நிதி முறைகேடு இல்லையா? இந்த செயற்பாட்டுக்காக நாங்கள் நிச்சயம் வழக்கு தாக்கல் செய்வோம். ஆட்சிக்கு வந்தவுடன் புதிய அரசியலமைப்பை உருவாக்குவதாக அரசாங்கம் குறிப்பிட்டது. பாட புத்தகத்தை கூட முறையாக அச்சிடாத அரசாங்கம் எவ்வாறு புதிய அரசியலமைப்பை உருவாக்கும்? இந்த அரசாங்கம் புதிய அரசியலமைப்பை உருவாக்கினால் அது ஒற்றையாட்சிக்கு முழுமையாக எதிரானதாகவும் நாட்டை பிரிக்கும் வகையில் தான் அமையும். ஆகவே புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் என்று தேவையற்ற விடயங்களை முன்னெடுக்காமல் பதவி காலத்தை நிறைவு செய்துவிட்டு வீடு செல்லுமாறும் அரசாங்கத்திடம் குறிப்பிட்டுக் கொள்கிறோம் என்றார். டிட்வா புயல் காரணமாக ஏற்பட்ட மண்சரிவின் போது வழங்கப்பட்ட ஐம்பது லட்சம் ரூபாய் நிவாரணம் இனிவரும் காலங்களில் ஏற்படும் மண்சரிவுகளின் போது வழங்கப்பட மாட்டாது என்று அமைச்சர் சமந்த வித்யாரத்ன அறிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பொன்றில் கருத்து வெளியிடும் போது இவரும் அவர் மேற்கண்ட அறிவித்தலை வெளியிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், டிட்வா புயல் காரணமாக ஏற்பட்ட மண்சரிவுகளில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் வரையான நிவாரணம் வழங்கப்பட்டது. அது டிட்வா புயலால் சேதத்துக்காக மட்டும் அரசாங்கம் நடைமுறைப்படுத்தும் சிறப்பு திட்டமாகும். அதேபோன்று இனிவரும் காலங்களில் ஏற்படும் மண் சரிவுகளுக்கு அவ்வாறான நிவாரணம் வழங்க முடியாது. அதற்கு பதிலாக சாதாரண அனர்த்த இழப்பீட்டு திட்டத்தின் பிரகாரமே அவற்றுக்கான நிவாரணம் வழங்கப்படும். சாதாரண மக்களுக்காக இழப்பீட்டுத் தொகை கடந்த காலங்களில் பதினாறு லட்சம் ரூபாய் இருந்தது. அதனை நாங்கள் இருபத்தைந்து லட்சம் ரூபாவாக உயர்த்தியுள்ளோம். இனிவரும் காலங்களில் ஏற்படும் மண்சரிவு அனர்த்தங்களின் போது பாதிக்கப்படும் பொதுமக்களுக்கு குறித்த இழப்பீட்டுத் தொகையை நிவாரணமாக வழங்கப்படும் என்றும் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். நாயாறு தொடங்கி எல்லா கரையோரங்களிலும் சுருக்கு வலை, லைட் கோஸ், டைனமைட் தொழில்களையும் ஒட்டுமொத்தமாக நிறுத்தினால் எம் வாழ்வாதாரத்தினை மேம்படுத்தக்கூடியதாக இருக்கும் என முள்ளிவாய்க்கால் மேற்கு வளர்மதி கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தின் தலைவர் ஆறுமுகம் சிவனேஸ்வரன் தெரிவித்தார். முல்லைத்தீவு மாவட்ட ஊடக அமையத்தில் இன்றைய தினம் ஊடக சந்திப்பொன்றினை மேற்கொண்டு இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு பகுதிகளில் கரைவலை மெஷின் தொடர்பான பிரச்சினை உள்ளது. அந்த வகையில் முள்ளிவாய்க்கால் பிரதேசத்தினை பொறுத்தவரை ஒன்பது கரைவலை மெஷின்கள் தென்னிலங்கையில் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் கரைவலை மெஷின் செயற்பாட்டை இலங்கை பூராகவும் நிறுத்த வேண்டும். முள்ளிவாய்க்கால் மேற்கு கிராமத்தினை பொறுத்தவரை கரைவலை செயற்பாட்டில் ஈடுபடும் மெஷினை நிறுத்தாவிடில் முள்ளிவாய்க்கால் மேற்கு வளர்மதி சங்கம் சார்ந்தவர்களும் கிராம மக்களும் போராட்டம் ஒன்றினை மேற்கொள்ள தீர்மானித்துள்ளோம். அரசாங்கம் இதற்கான ஒரு தீர்வினை வழங்க வேண்டும். கடந்த பதினைந்து வருடமாக இந்திய இழுவை மடி படகு வந்து எம் கண்ணுக்கு எட்டும் தூரத்தில் மீன் இறால் முட்டையிடும் பகுதியில் மண்ணுக்கு கீழால் ஈயத்தினை இழுத்து மீன் இறாலினை கரைக்கும் கொடூர செயலில் இந்திய படகுகள் செயற்படுகின்றார்கள். உண்மையில் இந்திய இலங்கை அரசாங்கம் கலந்துரையாடி இந்திய இழுவை படகுகளை நிறுத்தி எமக்கு ஒத்தாசை வழங்க வேண்டும். நாயாறு தொடங்கி எல்லா கரையோரங்களிலும் சுருக்கு வலை, லைட் கோஸ், டைனமைட் தொழில்களையும் ஒட்டுமொத்தமாக நிறுத்தினால் எம் வாழ்வாதாரத்தினை மேம்படுத்தக்கூடியதாக இருக்கும். மழைக்காலமான மூன்று மாத காலம் அயல் மாநில அச்சுறுத்தலும் இருக்கின்ற போது மீனவர்கள் கடலுக்குள் இறங்க வேண்டாம் என அறிவுறுத்தல் வழங்குவார்கள். இந்த நேரத்தில் அரசாங்கம் நிவாரணமும் மீனவர்களுக்குரிய ஓய்வூதியத்தினையும் வழங்க வேண்டும். இதனை எம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கதைத்து எமக்கு வருடா வருடம் நிவாரணம் வழங்க நடைமுறைப்படுத்த வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் சீனாவினால் டக்ளஸ் அமைச்சராக இருந்த காலப்பகுதியில் பொருத்து வீடுகள் வழங்கப்பட்டது. அந்த பொருத்து வீடுகள் வழங்கப்படாமல் அது தற்போது காற்றில் பறக்கும் நிலையில் இருக்கின்றது. அதற்கு பொறுப்பான திணைக்களங்கள் ஆய்வுகளை செய்து அந்தந்த சங்கங்களுக்கு இன்ஜின் வலைகளை பாதுகாப்பாக வைக்கக்கூடிய வகையிலாவது பொருத்து வீடுகளை வழங்குமாறும் கேட்டுக்கொள்கின்றோம். நீண்டகாலமாக சாலை இரட்டை வாய்க்கால் நந்திக்கடல் சேறு எடுப்பது தொடர்பாக ஒவ்வொரு கூட்டத்திலும் கதைக்கப்படுகின்றது. நந்திக்கடல் உண்மையில் சிறந்த வளம் கொண்டது. ஆனால் சேறு கூடுதலாக இருப்பதால் இறால் மீன் உற்பத்தி குறைவு. இந்த அரசாங்கம் நல்ல செயல்களை செய்யும் போது இந்த நான்கு வருட ஆட்சிக்குள் சாலை இரட்டை வாய்க்கால் நந்திக்கடல் சிறுகடலை ஆழப்படுத்தி சேறுகளை அள்ளி எமது வாழ்வாதாரத்திற்கு வழிவகை செய்ய வேண்டும். யுத்தத்திற்கு பின்னரான காலப்பகுதியில் பழுதடைந்த பாவனையில் உள்ள படகுகள் சமாசத்தில் வைக்கப்பட்டுள்ளது. அங்கு வைக்கப்பட்ட படகுகளை ஏலத்தில் விடுமாறு அல்லது சங்கங்களுக்கு கையளிக்குமாறு ஒவ்வொரு கூட்டங்களிலும் கூறும்போது மீன்பிடி திணைக்களத்தினால் வழங்கப்படும் பதவிலக்கம் தேவை என சமாசத்தினர் கூறுகின்றார்கள். இவ்வாறான பிரச்சினைகளை சீர் செய்து வழிவகை செய்ய வேண்டும் என கேட்டு நிற்கின்றேன் என அவர் மேலும் தெரிவித்தார். இலங்கையின் புதிய வாகன இலக்கு தகடுகளை தயாரிப்பதற்கான நீண்டகாலமாக தாமதமடைந்து வந்த ஒப்பந்தம் எதிர்வரும் வாரத்தில் சவுத் ஏசியன் டெக்னாலஜிஸ் நிறுவனத்திற்கு வழங்கப்பட வாய்ப்புள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்தார். தற்போது நிலுவையில் உள்ள இலக்கு தகடுகளின் எண்ணிக்கை இரண்டு லட்சத்தையும் தாண்டியுள்ள நிலையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அமைச்சரவை அங்கீகாரம் ஏற்கனவே பெறப்பட்டுள்ள போதிலும் ஒப்பந்தம் இன்னும் உத்தியோகபூர்வமாக இறுதி செய்யப்படவில்லை. எனினும் அதன் பணிகள் தற்போது நிறைவடையும் நிலையில் உள்ளதாக ஆணையாளர் குறிப்பிட்டார்.
உந்துருளிகள், சிற்றூந்துகள், முச்சக்கர வண்டிகள் மற்றும் மின்சார வாகனங்கள் உட்பட இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான வாகனங்கள் நிரந்தர இலக்கத்தகடுகள் இன்றி காத்திருக்கின்றன. தினசரி பதிவாகும் புதிய வாகனங்களால் இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரித்து வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். புதிய இலக்கத்தகடுகள் மோசடிகளை தடுக்கவும் கண்காணிப்பை மேம்படுத்தவும் ஏழு பாதுகாப்பு அம்சங்களுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இதில் ஆறு அம்சங்களுக்கு மொரட்டுவை பல்கலைக்கழகம் அங்கீகாரம் வழங்கியுள்ள நிலையில் ஏழாவது அம்சத்திற்கு சர்வதேச ஆய்வகத்தின் சான்றிதழ் இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. இருபத்தைந்து வருட கால ஏகபோக உரிமையை முடிவுக்கு கொண்டு வந்து புதிய கொள்முதல் கட்டமைப்பிற்கு மாறியமை மற்றும் ஏலத்தில் தோல்வியடைந்த நிறுவனங்களின் மேன்முறையீடுகள் காரணமாக இந்த தாமதம் ஏற்பட்டுள்ளது. ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்ட பின்னர் உற்பத்தியாளர் தனது பணிகளை ஆரம்பித்து முதல் தொகுதி இலக்கத்தகடுகளை விநியோகிக்க அதிகபட்சம் மூன்று மாத கால அவகாசம் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கல்வி அமைச்சரான பிரதமர் ஹரிணி அமரசூரியவுக்கு எதிராக எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்றத்தில் கொண்டுவர தீர்மானித்துள்ள நம்பிக்கையில்லா பிரேரணையை இலங்கை தமிழரசுக் கட்சி ஆதரிக்காது என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர், குறித்த நம்பிக்கையில்லா பிரேரணை நாடாளுமன்றத்தில் வாக்கெடுப்புக்கு வரும் பட்சத்தில் அதற்கு எதிராக வாக்களிப்பதா அல்லது வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளாமல் இருப்பதா என்பது குறித்து தமிழரசுக் கட்சி நாடாளுமன்ற குழு கூடி இறுதி தீர்மானம் எடுக்கும் என குறிப்பிட்டுள்ளார். கல்வித்துறை தொடர்பான சில நிர்வாக மற்றும் கொள்கை ரீதியான விடயங்களை முன்னிறுத்தியே பிரதமர் ஹரிணி அமரசூரியவுக்கு எதிராக இந்த நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டுவர ஐக்கிய மக்கள் சக்தி தீர்மானித்துள்ளது. எனினும் தற்போதைய அரசியல் சூழலில் இந்த பிரேரணை ஒரு கொள்கை சண்டையாக விட அரசியல் அழுத்தத்தை உருவாக்கும் முயற்சியாகவே பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் சிறுபான்மை கட்சிகள், குறிப்பாக வடக்கு கிழக்கு மக்களின் அரசியல் பிரதிநிதித்துவத்தை கொண்டுள்ள கட்சிகள் இந்த நம்பிக்கையில்லா பிரேரணை தொடர்பில் தெளிவான நிலைப்பாட்டை எடுத்து வருகின்றன. அந்த வகையில் தமிழரசு கட்சியின் தற்போதைய நிலைப்பாடு ஆட்சி எதிர்க்கட்சி அரசியல் மோதல்களில் இருந்து விலகி தமது மக்களின் அரசியல் மற்றும் நிர்வாக கோரிக்கைகளுக்கு முன்னுரிமை அளிக்கும் அணுகுமுறையாகவே கருதப்படுகின்றது. இதற்கிடையில் கல்வி அமைச்சரான பிரதமர் ஹரிணி அமரசூரியவை கடந்த வெள்ளிக்கிழமை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சந்தித்து கல்வி, மாகாண நிர்வாகம், வடக்கு கிழக்கு தொடர்பான அபிவிருத்தி உள்ளிட்ட பல முக்கிய விடயங்கள் குறித்து கலந்துரையாடினார்கள் என்று சிவஞானம் ஸ்ரீதரன் எம்பி தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பு இரு தரப்புகளுக்கு இடையிலான உரையாடலின் ஒரு பகுதியாகவே பார்க்கப்படுகின்றது. ஆக மொத்தத்தில் பிரதமருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை தொடர்பில் தமிழரசு கட்சி நேரடி ஆதரவை வழங்காத நிலைப்பாட்டை எடுத்துள்ள போதிலும் வாக்கெடுப்பு நேரத்தில் எடுக்கப்படும் முடிவு அரசியல் சூழ்நிலையை பொருத்தி அமையும் என்றும் தெரிவித்துள்ளார். வீதிகளில் அமைக்கப்பட்டுள்ள மின் விளக்குகளில் ஏற்படும் செலவுகளை ஈடு செய்வதற்கு பாவனையாளர்களின் மின்சார கட்டணங்களில் இரண்டு சதவீதம் அறவிடப்படும் என்ற அரசாங்கத்தின் முன்மொழிவு மின்சார பாவனையாளர்களுக்கு மேலும் அசௌகரியத்தை ஏற்படுத்தும் செயற்பாடல்ல என வலுசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் நடைமுறையில் உள்ள செலவு பகிர்வை உத்தியோகபூர்வமாகவும் வெளிப்படையாகவும் ஒழுங்குபடுத்தும் முயற்சி எனவும் அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய சேவையில் வலுசக்தி அமைச்சின் செயலாளர் உதயங்க ஹேமபால இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். வீதிகளில் அமைக்கப்பட்டுள்ள மின் விளக்குகளால் ஏற்படும் செலவுகளை உரிய நகர மற்றும் மாநகர சபைகள் ஏற்க வேண்டும். ஆனால் பல உள்ளூராட்சி அமைப்புகள் இதனை மின்சார சபைக்கு செலுத்த வேண்டிய மின்சார கட்டணங்களை செலுத்த தவறியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்படி செலுத்தப்படாத மின்சார கட்டணங்கள் மின்சார சபையின் இழப்பாக கணக்கிடப்படுகின்றன. இந்த இழப்புகள் மின்சார சபையின் மொத்த இழப்புகளில் இரண்டு சதவீதம் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
முல்லைத்தீவு கரைதுறை பெற்ற பிரதேச பிரிவுக்குட்பட்ட வற்றாப்பளை தெற்கு கிராம அலுவலர் பிரிவில் உள்ள உள்ளக வீதிகள் மிக கடுமையாக பாதிப்படைந்த நிலையில் காணப்படுவதனால் அவ்வீதிகளை பயன்படுத்தும் மக்கள் பலத்த போக்குவரத்து நெருக்கடிகளுக்கு முகம் கொடுக்கின்றனர். இந்த நிலையில் அப்பகுதி மக்களின் அழைப்பை ஏற்று வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் குறித்த பகுதிக்கு நேரடியாக சென்று நிலைமைகள் தொடர்பில் ஆராய்ந்தார். குறிப்பாக வற்றாப்பளை தெற்கு கிராம அலுவலர் பிரிவில் பள்ளவழி முதலாம் குறுக்கு வீதி, நான்காம் குறுக்கு வீதி, ஐந்தாம் குறுக்கு வீதி என்பன மிக மோசமாக பாதிப்படைந்துள்ளன. ஆகவே இவ்வீதிகளை பயன்படுத்தும் மக்கள் எதிர்நோக்கும் இடர்பாடுகளை கருத்தில் கொண்டு குறித்த வீதிகளை சீரமைத்து தருமாறும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அவர்களிடம் மக்களால் இதன்போது கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டது. இந்த நிலையில் மக்கள் எதிர்நோக்கும் சிக்கல் நிலைமைகள் தொடர்பில் நேரடியாக பார்வையிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் கோரிக்கைகளை எழுத்து மூலமாக கையளிக்குமாறு தெரிவித்ததுடன் குறித்த வீதிகளின் சீரமைப்பு தொடர்பில் தம்மால் கவனம் செலுத்தப்படும் என தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நூறு அடி நீள பெய்லி பாலத்தை இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா, போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதியமைச்சர் பிரசன்ன குணசேன மற்றும் கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதியமைச்சர் மதுர செனவரத்ன ஆகியோர் நேற்று திறந்து வைத்தனர். இந்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் விஜயரத்னவும் கலந்து கொண்டார். இலங்கையின் மத்திய மாகாணத்திற்கும் ஊவா மாகாணத்திற்கும் இடையிலான ஒரு முக்கிய நில இணைப்பை மீட்டெடுக்கும் வகையில் கண்டி ராணலை வீதியில் உள்ள பி நானூற்றி தொன்னூற்றி இரண்டு வீதியில் இந்திய ராணுவத்தின் பத்தொன்பதாவது பொறியியல் படைப்பிரிவால் இந்த பாலம் அமைக்கப்பட்டது. டிட்பாவுக்கு பின்னர் மீள் கட்டமைப்புக்கான இந்தியாவின் நானூற்றி ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் உதவி தொகுப்பின் கீழ் திட்டங்களை செயல்படுத்துவதற்கான தொடக்கத்தை இது குறிக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பர் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்று அன்று இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் வருகையின் போது இந்த திட்டம் அறிவிக்கப்பட்ட மூன்று வாரங்களுக்குள் செயல்படுத்தல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் நாட்களில் ஏனைய பகுதிகளிலும் திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காணாமல் போனோரில் சிலரது குடும்பங்களுக்கு இழப்பீட்டுத் தொகையை வழங்கி அவ்விவகாரத்தை முடிவுக்கு கொண்டு வந்து கைகழுவி விடுவதற்கு முயற்சிப்பதாக கிருசாந்தி குமாரசாமி படுகொலை வழக்கில் நீதிமன்றத்தினால் பிரதான குற்றவாளியாக பெயரிடப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்ட லான்ஸ் கோபுரல் சோமரத்ன ராஜபக்ச குற்றம் சாட்டியுள்ளார். பாடசாலை மாணவி கிருஷாந்தி குமாரசாமி படுகொலை வழக்கில் நீதிமன்றத்தால் பிரதான குற்றவாளியாக பெயரிடப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்ட லான்ஸ் கோபுரல் சோமரத்ன ராஜபக்ச அப்படுகொலை குறித்தும் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் குறித்தும் தன்னிடம் கூறிய விடயங்களை உள்ளடக்கியும் இவ்விவகாரம் தொடர்பில் மீண்டும் சுயாதீன விசாரணையை கோரியும் அவரது மனைவியான எஸ் சி விஜய் விக்ரம கடந்த ஆண்டு ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருந்தார். அதனையடுத்து இது பற்றிய மேலதிக விவரங்களை கேட்டறியும் நோக்கில் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி சோமரத்ன ராஜபக்சவை வெலிக்கடை சிறைச்சாலைக்கு சென்று சந்தித்த காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தின் அதிகாரிகள் மீண்டும் இரண்டாம் கட்டமாக நேற்று முன்தினம் சோமரத்ன ராஜபக்சவை சந்தித்தனர். இச்சந்திப்பு தொடர்பில் தனது கணவரான சோமரத்ன ராஜபக்ச தன்னிடம் கூறியதாக அவரது மனைவி எஸ் சி விஜய் விக்ரம எமக்கு எழுத்து மூலம் தெரியப்படுத்திய விடயங்கள் வருமாறு: யாழ் செம்மணி மனித படுகொலை தொடர்பான விவரங்களை கேட்டறியும் நோக்கில் காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தின் அதிகாரிகள் கடந்த வெள்ளிக்கிழமை எனது கணவரை வெலிக்கடை சிறைச்சாலையில் சந்தித்தனர். அதன்படி அவ்வலுவலகத்தின் தலைவரினால் எனது கணவரிடம் கூறப்பட்ட விடயங்களின் பிரகாரம் காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தினர் செம்மணி படுகொலை தொடர்பில் விரிவான விசாரணைகளை மேற்கொள்ளாமல் காணாமல் போனோரில் சிலரது குடும்பங்களுக்கு இழப்பீட்டுத் தொகையை வழங்கி அவ்விவகாரத்தை முடிவுக்கு கொண்டு வந்து சர்வதேச சமூகத்தின் மத்தியில் நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கும் அவப்பெயரை சீரமைப்பதற்கு அவர்கள் முயற்சிக்கின்றனர் என்ற விடயம் தெளிவாக புலப்பட்டதாக எனது கணவர் கூறினார். செம்மணி மனித புதைகுழி குறித்து ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று எனது கணவர் சார்பில் கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருந்தேன். நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இவ்விவகாரம் தொடர்பில் எனது கணவர் அவரது சட்டத்தரணியூடாக சத்திய கடதாசி ஒன்றையும் வழங்கியிருந்தார். அதில் அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டளவில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற காணாமலாக்கப்படல்கள் தொடர்பில் தகவல்களை வெளிப்படுத்தியிருந்தார். ஆனால் அரசாங்கம் இவை அனைத்தையும் புறந்தள்ளிவிட்டு சொற்பளவானோருக்கு இழப்பீட்டை வழங்கி இவ்விவகாரத்தை கைகழுவி விடுவதற்கே முயற்சிக்கின்றது என குற்றம் சாட்டியுள்ளார். இலங்கைக்கு மாகாண சபைகள் முறைமை பொருத்தமானதன்று என திலித் ஜெயவீர கூறுவாராயின் இலங்கையில் அத்தகையதொரு மாற்றத்தை தோற்றுவிப்பதற்கு தூண்டுதலாக அமைந்த அடிப்படை காரணிகள் குறித்து அவர் அறியவில்லை என்றே கருத வேண்டியிருக்கின்றது. தெற்குக்கு மாகாண சபைகள் அவசியமற்றதாக இருக்கலாம். ஆனால் ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு உருவாக்கப்படும் வரை அல்லது அரசியலமைப்பு திருத்தங்களூடாக வடக்கு கிழக்கு மக்களுக்கான சுயாட்சி உறுதிப்படுத்தப்படும் வரை மாகாண சபைகள் முறைமை நிச்சயமாக நடைமுறையில் இருக்க வேண்டும் என்று தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவரும் வடமாகாண முன்னாள் முதலமைச்சருமான சி வி விக்னேஸ்வரன் வலியுறுத்தியுள்ளார். இலங்கைக்கு மாகாண சபைகள் முறைமை பொருத்தமானதன்று என பாராளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீர கூறியிருப்பது பற்றி தனது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தியிருக்கும் சி வி விக்னேஸ்வரன் மேலும் கூறியிருப்பதாவது: இலங்கைக்கு மாகாண சபை முறைகள் பொருத்தமானதன்று என சட்டத்தரணியும் பெரு வர்த்தகருமான திலித் ஜெயவீரவை நான் பெரிதும் மதிக்கின்றேன். அவர் அண்மைய காலத்திலேயே அரசியலுக்குள் பிரவேசித்தார். அது மாத்திரமின்றி அவர் ஒரு தேசியவாதி என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. நாம் எமது மக்கள் குறித்து அதிகம் சிந்திப்பதை போன்று அவர் அவரது மக்கள் குறித்து அதிகம் சிந்திக்கின்றார். இருப்பினும் அவரது சிங்கள தேசியவாதமும் எமது தமிழ் தேசியவாதத்தை போன்றது என்பதை ஏற்க மறந்துவிட்டார். அவர் தனது சிங்கள மக்களுக்காக சிந்திக்கும் உரிமை அவருக்கு உண்டு. இருப்பினும் இந்த ஒட்டுமொத்த நாடும் சிங்கள மக்களால் சூழ்ந்ததல்ல. இலங்கையில் பௌத்த மதம் அறிமுகமாவதற்கு முன்னரே வடகிழக்கு மாகாணங்களில் வாழ்ந்த மக்கள் தமிழ் மொழியையே பேசினர். இந்த நாட்டில் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் மொழி பேசும் மக்கள் வாழ்ந்து வருவதாக பேராசிரியர் இந்திரபால கூறுகிறார். இலங்கைக்கு மாகாண சபைகள் முறைமை பொருத்தமானது என்று என திலித் ஜெயவீர கூறுவாராயின் இலங்கையில் அத்தகையதொரு மாற்றத்தை தோற்றுவிப்பதற்கு தூண்டுதலாக அமைந்த அடிப்படை காரணிகள் குறித்தவர் அறியவில்லை என்றே கருத வேண்டியிருக்கின்றது. உண்மையில் மாகாண சபைகள் ஒட்டுமொத்த இலங்கைக்குமான கட்டமைப்பாக அறிமுகப்படுத்தப்பட்ட முறைமை அல்ல, மாறாக வடகிழக்கு மாகாணங்களுக்கான சுயாட்சியை வழங்கும் வகையில் அரசியலமைப்பினூடாக வடிவமைக்கப்பட்ட முறைமையே அதுவாகும். எனவே வெறுமனே மாகாண சபைகள் முறைமை இலங்கைக்கு பொருத்தமானதல்ல என கூறுவதற்கு முன்னர் நாட்டின் கடந்த கால மற்றும் அண்மைய வரலாற்றை திலித் ஜெயவீர நன்கு அறிந்து கொள்ள வேண்டும். தெற்குக்கு மாகாண சபைகள் அவசியமற்றதாக இருக்கலாம். ஆனால் ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு உருவாக்கப்படும் வரை அல்லது அரசியலமைப்பு திருத்தங்களூடாக வடகிழக்கு மக்களுக்கான சுயாட்சி உறுதிப்படுத்தப்படும் வரை மாகாண சபைகள் முறைமை நிச்சயமாக நடைமுறையில் இருக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மூத்த பத்திரிகையாளர் பிரகீத் எக்னெலிகொட கடத்தப்பட்ட வழக்கில் ஒன்பதாவது பிரதிவாதியாக பெயரிடப்பட்டுள்ள லெப்டினன்ட் கேர்னல் எரந்த ரதீஸ் பீரிஸ் கேர்னல் பதவியிலிருந்து பிரிகேடியராக பதவி உயர்வு பெற்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கேர்னல் எரந்த ரதீஸ் பீரிஸ் என்பவர் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிரகீத் எக்னெலிகொட காணாமலாக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் கிரிதிலே ராணுவ புலனாய்வு பிரிவின் கட்டளை அதிகாரியாக செயற்பட்ட லெப்டினன்ட் கேர்னல் ஷம்மி குமாரரத்னவின் கீழ் பணியாற்றிய மேஜர் ஒருவர் ஆவார். இந்த வழக்கில் அவரது தொடர்பு குறித்து குற்றப்புலனாய்வு பிரிவில் பல ஆண்டுகளாக மேற்கொண்ட விசாரணைகளில் ஏராளமான ஆதாரங்களை இணைத்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கு பின்னர் ஆரம்பித்த முறையான விசாரணைகளின் போது வெளிப்படுத்தப்பட்ட தகவலின்படி எரந்த பீரிஸ் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மற்றும் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டுகளுக்கு இடையில் கிரிதிலை முகாமில் பணியாற்றியுள்ளார். இதேவேளை இந்த முகாமில் உள்ள புலனாய்வு அதிகாரிகள் பிரகீத் கடத்தல்களில் நேரடியாக ஈடுபட்டதற்கான சான்றுகள் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த குற்றத்தில் எரந்த பீரிஸ் ஈடுபட்டிருந்ததை நிரூபிக்க குற்றப்புலனாய்வு பிரிவினருக்குள்ள வலுவான ஆதாரம் தொலைபேசி தரவுகளின் பகுப்பாய்வென தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராணுவ தலைமையகத்திலிருந்து பெறப்பட்ட ரகசிய தகவலின்படி நான்கு மூத்த அதிகாரிகள் இன்று முதல் தற்காலிக பிரிகேடியர் பதவிக்கு பதவி உயர்வு பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் அங்கீகரிக்கப்பட்ட இந்த ஆவணத்தின்படி எரந்த பீரிஸ் உள்ளிட்ட மூன்று அதிகாரிகளுக்கு இவ்வாறு பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழர்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்காக உரிய தூதரக நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வலியுறுத்தி இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். இலங்கையில் தற்போது நடைபெற்று வரும் அரசியலமைப்பு சீர்திருத்தங்களால் இலங்கை தமிழ் சமூகத்திற்கு ஏற்படும் கடுமையான பாதிப்புகளை களைந்திட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். தமிழ் மக்களின் குறைகளை நிவர்த்தி செய்யும் வகையிலான ஒரு அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கு இந்திய அரசு இலங்கை அதிகாரிகளுடன் உயர்மட்ட அளவில் தூதரக நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்திய பிரதமர் முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். அதன்படி இலங்கையில் உள்ள தமிழ் சமூகத்தின் நலன் மற்றும் அரசியல் உரிமைகள் தொடர்பான ஆழ்ந்த கவலைக்குரிய ஒரு விடயம் குறித்து இந்திய பிரதமரின் கவனத்திற்கு கொண்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் உள்ள தமிழர்களின் உரிமைகளையும் எண்ணங்களையும் நிலைநிறுத்துவதில் தமிழ்நாடு முன்னணியில் இருந்து வருகின்றது என்றும் முதலமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்ற முறையில் இந்தியா மற்றும் இலங்கையில் உள்ள தமிழ் தலைவர்களிடமிருந்து பல கோரிக்கைகளை பெற்றுக் கொண்டுள்ளோம். அதற்கமைய இலங்கையில் முன்மொழியப்பட்ட புதிய அரசியலமைப்பு தொடர்பான பிரச்சினை குறித்து பிரதமர் மோடியின் மேலான கவனத்திற்கு கொண்டு வருவது தனது கடமை என்றும் அவர் தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் தற்போது நடைபெற்று வரும் அரசியலமைப்பு சீர்திருத்தங்களால் இலங்கை தமிழ் சமூகத்திற்கு ஏற்படும் கடுமையான பாதிப்புகளை எடுத்துரைக்கும் விரிவான கோரிக்கைகளை தாம் பெற்றுள்ளதாக முதலமைச்சர் தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தமிழர்கள் எழுபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக திட்டமிட்ட பாகுபாடு, வன்முறை மற்றும் அவர்களின் உண்மையான உரிமைகளை கட்டுப்படுத்தும் முயற்சிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சுதந்திரத்திற்கு பின்னரான ஒற்றையாட்சி அரசு கட்டமைப்பானது திட்டமிட்ட இன வன்முறை, கட்டமைப்பு ரீதியான ஒடுக்குமுறை மற்றும் தமிழ் மக்களின் அடிப்படை உரிமைகளை மறுப்பதற்கு வழிவகுத்தது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். உள்நாட்டு போர் முடிவடைந்த கடந்த பதினாறு ஆண்டுகளாக இந்த ஒற்றையாட்சி கட்டமைப்பு பாரம்பரியமாக தமிழர்கள் வாழ்ந்து வந்த பகுதிகளில் மக்கள் தொகை மாற்றங்கள், நில அபகரிப்புகள் மற்றும் தமிழ் அடையாளத்திற்கு சிதைவு ஆகியவற்றிற்கு தொடர்ந்து முன்னெடுத்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தற்போதைய இலங்கை அரசாங்கம் இன பிரச்சினைகளை தீர்க்கும் போர்வையில் ஒரு புதிய அரசியலமைப்பை அறிமுகப்படுத்தும் முயற்சிகளை துரிதப்படுத்தி வருவதாகவும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இலங்கை தமிழர்களுக்கான ஒரு தனித்துவமான தேசத்தை அங்கீகரித்தல், வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை தமிழ் மக்களின் பாரம்பரிய தாயகமாக ஏற்றுக்கொள்வது மற்றும் தமிழ் தேசத்திற்கான தன்னாட்சி உரிமையை உறுதிப்படுத்தலையும் முதலமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் மலையக தமிழர்களுக்கான முழு குடியுரிமை உரிமைகள் உட்பட அனைத்து குடிமக்களுக்கும் சமத்துவத்தையும் பாகுபாடின்மையையும் உறுதி செய்யும் ஒரு கூட்டாட்சி ஆட்சி முறைமையை நிறுவுவதையும் முதலமைச்சர் தனது கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த கூறுகளை உள்ளடக்காமல் கொண்டுவரப்படும் எந்த ஒரு புதிய அரசியலமைப்பும் அநீதி மற்றும் நிலையற்ற தன்மையை தொடர வழிவகுக்கும் என்று தமிழக முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இது மீண்டும் மோதல்களுக்கும் மனிதாபிமான நெருக்கடிகளுக்கும் வழிவகுக்கும் அபாயத்தை ஏற்படுத்தும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை தமிழர்களின் அவலநிலை தமிழ்நாட்டில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்றும் இலங்கையில் வாழும் தமிழர்களின் நிலைமையில் ஏற்படும் எந்த ஒரு சரிவும் இருதரப்பு உறவுகளுக்கும் இரு நாடுகளுக்கும் இடையேயான உறுதிப்பாட்டிற்கும் பெரிய அளவில் தாக்கங்களை ஏற்படுத்தும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆகவே மாகாணங்களுக்கு அதிகார பரவலாக்கம் செய்யும் இன சிறுபான்மையினரின் உரிமைகளை பாதுகாக்கும் மற்றும் பன்முகத்தன்மை சமத்துவ கோட்பாடுகளை நிலைநிறுத்தும் கூட்டாட்சி முறைமை உருவாக்குவதற்கு இந்தியா அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமது கடிதத்தின் ஊடாக வலியுறுத்தியுள்ளார்.